வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்ட உதவி கருத்தரங்கு வினாத்தாள் 2022. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் ஐந்தாவது வினாவாக வந்த திரிகோணம் கணிதம் கணித்தல், திரிகோண கணிதம் தொடர்பான கணித்தல் தொடர்பான வினாக்களை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கவில்லை என்றால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்குது பிள்ளைகள், லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வருவதன் மூலம் எங்களை நாங்களே ஒரு சுய மதிப்பீடு செய்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு செய்கிறோம், என்ன அளவுக்கு எங்களை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றத சுய மதிப்பீடு ஒன்றை செய்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். அது தொடர்பான விவரத்தை என்னடா கட்டாயம் டைம் டேபிள் காலத்துக்கு காலம் மாற்றமடையும். அது தொடர்பான விவரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்கிறதுண்டா SL Maths Tamil என்ற ஃபேஸ்புக் பக்கத்துக்கு போனீங்கன்னா அந்த பக்கத்தில் வந்து கவர் பேஜாக வந்து போட்டிருப்பேன். இல்லைன்னா நீங்கள் என்ன தொடர்பு கொண்டு என்னுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வகுப்புகள் தொடர்பான விவரத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். ஒவ்வொரு பாடப்பரப்பையும் தெளிவாக நாங்கள் கற்றுக்கொண்டுட்டோம்னா பிற பேப்பர் செய்கிறது அப்படின்றது ஒரு சின்ன விஷயமா இருக்கும். பாடப்பரப்பை என்னட்ட கற்றுக்கொள்ளணும் என்று விரும்புகிற மாணவர்கள் தாராளமாக இணைந்து கொள்ளலாம். சரி வாங்குவோம், கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் 5. கிடைத்தரையில் நிலைக்குத்தாக அமைந்த கோபுரம் ஏபியின் அடி பி ஆகும். இது நிலைக்குத்தான கோபுரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஏபி இந்த அடி வந்து பி ஆம். நிலைக்குத்து அப்படின்ற அடிப்படையில் இங்கே செங்கோணமும் காட்டப்பட்டிருக்கு. கோபுரத்தின் அடி பி ஆகும். சி என்பது பி அமைந்துள்ள அதே கிடைத்தளத்தில் அமைந்துள்ள ஓர் எல்லைகள் ஆகும். ஸோ சி என்றது அந்த கிடைத்தரையில் இருக்கிற இன்னும் ஒரு புள்ளியாகும். கோபுரத்தின் உச்சி ஏயில் உள்ள ரகுவிற்கு எல்லை சி ஆனது, ஏயில் நிற்கிற ஒரு ஆளுக்கு எல்லை சி ஆனது 64 பாகை 37 கலை இறக்க கோணத்திலும். ஸோ ரகுவுக்கு அவர் எங்கே கோபுரத்தின் உச்சியில் ரகு நிற்கிறார் என்ற சந்தர்ப்பத்தில் ரகுவுக்கு அந்த கோபுரத்தின் உச்சி வந்து ரகுக்கு கோபுரத்தின் உச்சியிலேருந்து சாதாரணமான பார்வை அப்படின்றது கிடையான பார்வை. அந்த கிடையிலேருந்து அவர் அந்த எல்லையை பார்க்கறதுக்காக எவ்வளவு தூரம் தலையை பணிச்சிருக்கிறாரோ அதை தான் இறக்க கோணம் என்று சொல்லுவோம். எவ்வளோ பதிச்சிருக்கிறார் பணிச்சிருக்கிறார் எல்லாம் ஒன்று தானே, பதிச்சிருக்கிறாரோ அதை இறக்க கோணம் என்று சொல்லுவோம். அந்த அடிப்படையில் 64 பாகை 37 கலை இறக்க கோணத்தில் இறக்க கோணத்திலும் 70 மீட்டர் தூரத்திலும் தென்படுகின்றது. ஸோ ஏயிலிருந்து அந்த எல்லை சி இந்த தூரமும் தெரியும். ஏயிலிருந்து எல்லை சி இந்த தூரம்ன்றது இப்படி நேராக பார்க்கக்கூடிய ஒரு தூரம் இருக்குது. ஸோ அந்த தூரம் என்று சொல்லப்படுவது எந்த 70 மீட்டர் என்றது இதில் எது நாங்கள் இப்போ பொதுவாக கட்டிடத்திலிருந்து 70 மீட்டர் தூரத்தில் உள்ள புள்ளி அப்படி என்ற போது எந்த தூரத்தை சொல்லுவது? சும்மா சாதாரணமாக கட்டிடத்திலிருந்து 70 மீட்டர் தூரம். கட்டிடத்திலிருந்து 70 மீட்டர் கட்டிடம் அடியும் கட்டிடம்தான், நுனியும் கட்டிடம்தான். ஸோ கட்டிடத்திலிருந்து 70 மீட்டர் தூரத்தில் என்று சொன்னால் அடியிலிருந்து 70 மீட்டர் தூரம், அதாவது கிடையாக 70 மீட்டர் அப்படின்ற மாதிரி அர்த்தம் பெறும். ஆனால் இங்கே சொல்லது என்னென்று சொல்லியிருக்கேன்டா, கோபுரத்தின் உச்சி ஏயிலுள்ள ரகுவிற்கு. ஸோ எங்கே ரகு நிற்கிறார்? கோபுரத்தின் இந்த உச்சியில் நிற்கிறார். கோபுரத்தின் உச்சி ஏயிலுள்ள ரகுவுக்கு எல்லை சியானது 64 பாகை 37 கலை இறக்க கோணத்திலும் 70 பாகை 70 மீட்டர் தூரத்திலும் தென்படுகின்றது. ஸோ அந்த தூரம் 70 மீட்டர் தூரம். இங்கே நேரான தூரம் ஏசியை தான் சொல்லுவது. தரப்பட்டுள்ள உருவை உமது விடைத்தாளில் பிரதி செய்து அதில் மேற்குறித்த தகவல்களை சேர்க்குக. ஸோ நம்ம இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அளவுடை படம் இல்லை, பரும்படி படம் கீறணும். சும்மா ரஃபா சொல்லப்படுகின்ற விடயங்களை நோட் பண்ணி கொள்ளணும். வினா இலக்கம் 5, வினா இலக்கம் 5 வாரண்டா வினா இலக்கம் 5. அதில் ரோமன் இலக்கம் ஒன்று ஒரு கிடையான தரையில், நாங்கள் சொன்னதை விட கொஞ்சம் தெளிவாக கூறுவோம். கிடையான தரையில் நிலைக்குத்தான ஒரு கோபுரம் நிற்குது. கோபுரம் நிலைக்குத்தானது. எப்படிடா நிலைக்குத்தானதுன்றதை குறித்து கொள்றது. அது கிடைக்கு செங்குத்தானது. அது இந்த பக்கம் செங்குத்துன்னா அந்த பக்கம் தான் செங்குத்து. அப்புறம் ஒரு பக்கம் செங்குத்து அப்படின்றத மட்டும் குறிச்சிக்கிறது ஒரு விஷயம் இல்லை, ரெண்டு பக்கம் தான் செங்குத்து. ஆனால் அந்த கட்டிடத்தின் பெயர் ஏபி, உச்சி ஏ, அடி பி. கட்டிடத்தின் பி இருக்கிற அதே கிடைமட்டத்தில் என்ன ஒரு இடம் இருக்குது, ஒரு எல்ஐசி இருக்குது. ஸோ இந்த எல்ஐசியை இந்த கட்டிடத்தின் இந்த உச்சியில் இருக்கிற ரகு பார்க்க போகிறார். அவர் ரகுவை பொறுத்த வரைக்கும் சாதாரண பார்வை கிடையானதாக இருக்கும். ஸோ அந்த கிடையிலிருந்து அந்த பார்வையை அவர் எவ்வளவு தூரம் இறக்கி இருக்கிறார் அப்படின்றதான் இறக்க கோணம். அந்த கட்டிடத்தின் அந்த எல்ஐசியை பார்க்கறதுக்காக அவர் தன்னோட இறக்க கோணத்தில் தான் அந்த கட்டிடத்தை பார்க்குறார். 64 பாகை 37 கலை, 64 37 கலையில் அவருக்கு தெரியுது. அதே நேரம் அந்த தூரம் கட்டத்தின் உச்சி ஏயில நிற்கிற ரகுவுக்கு எல்ஐசி இந்த தூரம் அன்றைக்கு அவர் ஏயிலிருந்து நேரான தூரத்தை தான் சொல்லுவோம், 70 மீட்டர் அப்படின்னு வரப்போகுது. Right, okay.
கேள்விக்குள்ளே போவோம் பிள்ளைகள். கேள்விக்கு போனால் நாங்கள் விஷயத்தை பார்க்கலாம். கேட்கப்படுவது தரப்பட்டுள்ள உருவை எமது விடைத்தாளில் பிரித்து செய்து தகவல்களை சேர்க்குக. என்னென்ன தகவல்? ஒன்று நிலைக்குத்தானது செய்துட்டோம், இறக்க கோணம் 70 பாகை எல்லாமே சரியாக குறிச்சிருக்கோம். சரி, அடுத்ததுக்கு போவோம். திரிகோண கணித விகிதத்தை பயன்படுத்தி கோபுரத்தின் உயரத்தை கிட்டிய மீட்டரில் காண்க. கோபுரத்தின் உயரத்தை நாங்கள் காணணும் கிட்டிய மீட்டரில். முதல்ல மீட்டரில் காணுவோம், அதை பிறகு மட்டம் தட்டுவோம். சரிதானே? எக்ஸ் என்று போட்டிருக்கேன். இப்போ ஏதோ ஒரு அச்சரம் சார்பாக யோசிக்கணும். எனக்கு திரிகோண கணிதம் விகிதம் பாவிக்கணுமெண்டா செங்கோண முக்கோணம் வேண்டும். செங்கோண முக்கோணம் இருக்கா? ஓம், இருக்கு இருக்கு இருக்கு. சரி, அப்ப இதுல அடுத்தது செங்கோண முக்கோணம் வந்துருச்சு. ஓகே, ஆனா எனக்கு ஏதாவது ஒரு கோணம் தெரியணும்டா. ஏதாவது ஒரு கோணம் தெரிந்தால் தான் நான் திரிகோண கணித விகிதம் பாவிக்கலாம். எந்த கோணம் தெரியும்? இந்த சி கோணம், சி ஓகே, ரெண்டு விதமாக காணலாம். சி கோணத்தை காணலாம். சி கோணத்தை நாங்கள் பெருசாக கணிக்க தேவையில்லை, பட்டண்டே காணலாம். எப்படி? ஒன்று விட்ட கோணம். என்னண்டா சாதாரண பார்வை கிட இந்த தரையும் கிட. ஸோ ஒன்று விட்ட கோணத்தால் சி கோணத்தை காண்றது ஒரு மிகப்பெரிய வேலையாக இருக்காது. 64 பாகை 37 கலை என்று வரலாம். இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஏ கோணத்தையும் காணலாம். ஆனால் ஏ கோணத்தை காண்றது கொஞ்சம் வேலைப்பாடு. எப்படி ஏ கோணத்தை காணலாம்? ஒரு செங்கோணம். என்னடா கிடையும் நிலைக்குத்தும் எப்பவுமே செங்கோணத்தை ஆக்கும். ஸோ 90ல இருந்து 90 பாகையிலிருந்து 64 பாகை 37 கலையை கழிக்க வேண்டி இருக்கும். ஸோ கழிக்கணும்னா கலை இல்லையண்டா 0 போடணும். பூச்சியங்கலையிலேருந்து நேரடியாக மணி நிமிடம் கழிக்கிற மாதிரி பூச்சியத்திலேருந்து 37 கழிக்க இயலாது, கடன் எடுக்கணும். கடன் எடுத்தால் 1 கொடுக்கும், அது 60 போகும். 60ல் 37 போனால் 23. 60ல் 37 போனால் 23. ஒன்றை கொடுத்ததால் 89, 9லேருந்து 4 போனால் 5. இங்கே கடன் கொடுத்ததால் 8, 8லேருந்து 6 போனதால் 2. ஸோ 25 பாகை 23 கலை என்று நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கும். இதில் கொஞ்சம் இடர்பட்டு இருக்கலாம், தேவையில்லாமல் அநியாயமாக பிழை வரலாம். ஸோ இந்த வழியிலையும் செஞ்சாலும் ஒரு பிழையும் இல்லை. எனக்கு இந்த 64 பாகை 37 கலை போதுமானது. ஸோ இந்த எக்ஸ்ன்றது யார்? அந்த குறித்த கோணத்துக்கு எதிர்பக்கம். இந்த 70 தந்த 70ன்றது யார்? இந்த குறித்த அந்த கோணத்துக்கு இல்லை, இல்லை அது குறித்த கோணத்துக்கு இல்லை, இந்த முக்கோணத்துக்கே அவர் செம்பக்கம். என்ன எதிர்பக்கம் செம்பக்கம் சம்பந்தப்பட்ட விகிதம் மொத்தமாக 3 விகிதம் தாண்டா. சைன் விகிதம், கொஸ் விகிதம், டான் விகிதம். ஏன் அதோட டீட்டா சேருதுன்னா எந்த கோணம் சார்பாக அப்படின்றதால தான் அந்த டீட்டான்றது சேருது. என்னை செருப்பால், என்னடா திடீர்னு ஏதோ சொல்கிறேன்னு நினைக்காங்க, அது பாடமாங்கிறதுக்கு இலகுவாக சொல்லி கொடுக்குறது புது ஆக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். என்னை செருப்பால் அடித்தவனை செருப்பு எடுத்து அடிப்பேன்.
அந்த எதிர்பக்கம் செம்பக்கம், அயல் பக்கம் செம்பக்கம், எதிர்பக்கம் அயல் பக்கம், எதிர்பக்கம் செம்பக்கம் சம்பந்தப்பட்ட விகிதம் 64 பாகை 37 கலையை பயன்படுத்த போறீண்டா சைன் விகிதம். 25 பாகை 23 கலையை பயன்படுத்த போறீண்டா கொஸ் விகிதம். ரெண்டுமே ஒன்று தான். சரி, நம்ம விஷயத்துக்கு வரோம். இதில் சின்ன ஒரு விலகல் வரலாமா? இடை வித்தியாசங்கான்றதால சின்ன ஒரு விலகல் வரலாம். ஸோ இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் 64 பாகை 37 கலை பயன்படுத்தின பிள்ளையா இருந்தால் சைன் 64 பாகை 37 கலையை பயன்படுத்தி இருப்பீங்க. ரெண்டாவது கேள்வி துவங்கியாச்சு பிள்ளைகள். ஸோ சைன் விகிதம் அதான் எழுது. இப்போ சைன் விகிதம் என்றா என்ன? எதிர்பக்கத்தின் கீழ் செம்பக்கம். எதிர்பக்கம் அந்த குறித்த கோணத்துக்கு எதிரே இருக்கிற பக்கம் எக்ஸ் இல்லைன்னா நீங்கள் எக்ஸ் என்றும் பேர் வைக்கலாம், ஏபி என்றும் சொல்லலாம், அது உங்களோட விருப்பமா. நான் எக்ஸ் என்று போடுறேன். செம்பக்கம் 70, 64 பாகை 37 கலை இந்த பெருமானத்தை எங்க காண்றது? திரிகோண கணித அட்டவணை மடக்கு அட்டவணைக்கு பின்னால் இருக்கும். அதில் கவனம், நாம் எந்த அட்டவணையை பாவிக்கிறோம்ன்றதுல கவனம் எடுத்துக்கொள்ளணும். முதலாவது வர்றது இயற்கை சைன்களாக இருக்கும். ஸோ நம்ம சைன் அட்டவணைக்கு வந்துட்டோம். சைன் அட்டவணையில் கவனம்டா ரெண்டு அட்டவணை இருக்குது. சைன் அட்டவணையில் தான் கொஸ் அட்டவணையும் இருக்குது. சைன் அட்டவணை இந்த கோணம் இது, சைன் அட்டவணை இந்த கலை இது, இடை வித்தியாசம் இது. ஸோ சைன் அட்டவணை இந்த கோணத்தை எடுத்துக்கொண்டோம்டா 64 பாகை 64 பாகை வந்துட்டோம். 64 பாகைக்கு வந்துட்டோம். 64 பாகை எத்தனை கலை? 37 கலை. 30க்கு வருவோம். 64 30 பிறகு கீழே போய் பார்த்துடக்கூடாது ஒரு நாளும். 64 30க்கு என்ன பெருமானம் வருதுன்னு பாருங்க கூட. 64 30க்கு 0.9026 வருது. ஸோ எனக்கு என்ன எத்தனை வேணுமெண்டா ஒரு 7 கிளை வேணும். ஸோ 7 கிளை இந்த பெருமானத்தை இடை வித்தியாசத்தில் போய் பார்க்க போகிறேன். இடை வித்தியாசத்தில் பார்த்தா 9 8 7, 7 கிளை இந்த பெருமானம் 9 இருக்கும். சைனுக்கு கூட்டணும், கொசுக்கு தான் கழிக்கணும். நான் கொசுலேயும் செஞ்சு காட்ட போகிறேன் பிள்ளைகள் உங்களுக்காண்டி. ஸோ 0.9026ஓட 9 கூட்டினா 90 35, 0.9035 வரப்போது. எக்ஸை காணணும்னா இந்த 70 இங்கே அனுப்புவேன். 70 இங்கே வந்து 70 என்ன செய்யும்? பெருக்கும். 0.9035 70ஆல் பெருக்கணும். தசத்தை மறந்து பெருக்குவோம். அதே நேரம் பூஜ்ஜியத்தை பின்னால் போட்டுட்டு பெருக்குவோம். 35 5 போட்டு 3 மிச்சம், 21 3 24 4 போட்டு 2 மிச்சம், 0 2 2 63 3 வரும். தசங்குத்தோணும், தசத்துக்கு பின்னால் 1 2 4 தானம் இருக்கணும். 1 2 3 4 தானம் இருந்தால் 63.245 மீட்டர் ரெண்டு வரும். ஆனால் கிட்டிய மீட்டருக்கு தர சொன்னது. கிட்டிய மீட்டருண்டா முழு எண்ணுக்கு மட்டம் தட்ட சொல்லியிருக்கின்றதான் அது இந்த அர்த்தம். கிட்டிய மீட்டரில் தருக. கிட்டிய மீட்டருண்டா என்ன அர்த்தம்ண்டா முழு மீட்டரில் தான். முழு மீட்டரில் தரணும்னா முழு எண்ணுக்கு மட்டம் தட்டணும். முழு எண்ணுக்கு மட்டம் தட்டணுமெண்டா முதலாம் தசமதான இலக்கத்தை தான் பார்ப்பேன். அது ரெண்டாக இருக்கிறதால அது அங்கால எல்லாமே நீங்கள் போகுது, ஒரு மாற்றமுமே வராது. விடை என்னென்னு வர போகுது? 63 மீட்டர் அப்படின்னு வரும். இப்போ உங்களுக்காண்டி நான் என்ன ஒரு வழியிலையும் செஞ்சு காட்டுற முடியும். கொஸ் விகிதம் பயன்படுத்தலாம். கொஸ் விகிதம் பயன்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம் தான், இல்லைன்னு சொல்லலை. என்னென்னா கொஸ்ஸை பொறுத்த வரைக்கும் கோணம் கூட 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 கொஸ் விகிதம் குறைஞ்சு கொண்டு போகும். மற்ற விகிதங்கள் அப்படி இல்லை. டேன் விகிதமோ சைன் விகிதமோ அந்த கோணம் கூட கூட கூடிக்கொண்டே போகும். அதனாடி இந்த இடை வித்தியாசம் கூட்டுப்படும். மற்ற ரெண்டு பேருக்கு மேல சைனுக்கும் டேனுக்கும் கூட்டுப்படும், கொசுக்கு மட்டும் கழிபடும். எப்படி கொஸ் விகிதம் நேரடியாக பார்க்குறதுன்றே சொல்லித்தரேன். ஒரு சூத்திரம் இருக்கு, கொஸ் டீட்டா சமன் சைன் 90 மைனஸ் டீட்டா அப்படின்னு சூத்திரம் இருக்கு. அதெல்லாம் தேவையில்லை, நம்ம நேர கொஸ் விகிதத்தையே போடுவோம். கொஸ் ஏனண்டா இந்த கொஸ் இந்த குறித்த கோணம் சார்பாக இவர் யாரடா நம்ம காண வேண்டியது இந்த ஏபியை. ஏபின்றது இந்த குறித்த கோணம் சார்பாக யார்? அயல் பக்கம். இந்த முக்கோணத்துக்கே 70 தந்தது யார்? செம்பக்கம். ஸோ அயல் பக்கம் செம்பக்கம் சம்பந்தப்பட்ட விகிதம் கொஸ் விகிதம். கொஸ் இதே கேள்வியை ரெண்டாவது அதே கேள்வியை புள்ளியல் ரெண்டாவது வழியில சொல்லி காட்டுறேன்னா கொஸ் 25 பாகை கழித்தல் எல்லாம் கவனமாக இருக்கணுமா. 25 பாகை 33 23 கலைந்த பெருமானம் அயல் பக்கத்தின் கீழ் செம்பக்கம். அயல் பக்கம் நீங்க காண வந்த எக்ஸ், செம்பக்கம் 70. கொஸ் 25 பாகை 23 கலைந்த பெருமானத்தை எப்படி காண்றது? கொசுக்கும் அந்த அட்டவணை ப்ராப்பராக ரெடியாக தான் இருக்கு எங்க. ஆனால் கொசுந்த கோணம் எங்கேண்டா? கொசுந்த கோணம் இது இந்த பக்கம் இருக்கும். கொசுந்த கோணம், கொசுந்த கலை எங்கேண்டா இங்கே இருக்கும். இடை வித்தியாசம் இங்கே இருக்கும். இடை வித்தியாசம் அது இந்த இடை வித்தியாசம் தான் அப்படியே வரும். கொசுல போய் 23 பாகை, 23 25 25 பாகைக்கு போறேன். 25 கொசுந்த 25 வந்துட்டேன். 25 பாகை 23 கலை, 23 கலை என்ன பாருங்க, 25 பாகை 25 20 கொசுந்த கலை பார்க்கிறேன் பிள்ளைகள். 25 20 என்ன பெருமானம்? கிட்டத்தட்ட அந்த பெருமானத்துக்கு கிட்ட போயிட்டோம். 0.9038. ஆனால் எனக்கு 25 20 இல்லை, 25 23 வேணும். ஸோ 3 இடை வித்தியாசம் 3ல போய் 4, அந்த 4 கழிக்கணும். கொசுந்த கலை கூடினாலும் விகிதம் குறையும். ஸோ அதனால தான் கழிக்கிறோம். 0.9038 4 கழிச்சா 0.9032 வரும். 32 இல்லை 34 வரும். போன முறை என்ன வந்தது? 35 வந்தது. சின்ன ஒரு வித்தியாசம். போன முறை என்ன வந்ததுன்னு பாருங்க, சைன் விகிதம் பார்க்க 0. இந்த முறை 90 34 வர போகிற ஒரு நான்காம் தசமதானத்தில் ஒரு சின்ன வித்தியாசம். பிரச்சனையா?
இல்லை, அது பிரச்சனை இல்லை. ஸோ 70 காணணும்டா அதே தாண்டா எக்ஸ் சமன் நீங்கள் 70 அங்கே அனுப்புவீங்க, பெருக்கும் 0.9034 70ஆல் பெருக்குவீங்க, சைவரை தூக்கி பின்னால் போட்டு தசத்தை மறந்து பெருக்குவீங்க. 28 8 போட்டு 2 மிச்சம், 21 2 23 3 போட்டு 2 மிச்சம், 0 2 63. தசங்குத்தினா தசத்துக்கு பின்னால் 4 தானம் தள்ளி வரக்கூடிய மாதிரி இருக்கணும். முதலாம் தசமதானம் 2 இருக்கிறதால அங்கால எல்லாமே நீங்கி போடு. முழுகண்ணுக்கு மட்டும் தட்டினா 63 மீட்டர். ஸோ எப்படி செஞ்சாலும் ஒரே விட தான். இப்போ நாங்கள் என்னத்தை கண்டுட்டோம்? அந்த கோபுரத்தின் உயரத்தை கண்டுட்டோம். கோபுரத்தின் உயரம் எத்தனை மீட்டர்? 63 மீட்டர். ரைட். இப்போ நம்ம அங்கால கணக்கு போகும் பிள்ளைகள் ரொம்ப ஈஸி. திருவோண கணிதம் ரெண்டு கணக்கு தான், ஒரு உயரங்கான சொல்லுவான், ஒரு கோணங்கான சொல்லுவான். ரைட். கோபுரத்தின் கிட்டிய மீட்டரில் பெற்ற உயரத்தை கருதி ரகு கோபுரத்தின் உச்சியிலிருந்து 12 மீட்டர் கீழே உள்ள இருக்கும் இடத்திற்கு இறங்கி இருக்கும் நேரத்தில் ரகு இந்த கோபுரத்தின் உச்சியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி கொண்டு வரான். ரகு எவ்வளோ தூரம் இறங்கி வந்தான்? கோபுரத்தின் உயரம் 63 மீட்டர், அதில் 12 மீட்டர் உயரம் இறங்கி கீழே வந்துட்டான். ரகு 12 மீட்டர் கீழுள்ள இடத்தில் இறங்கி இருக்கும் நேரத்தில் கோபுரத்தின் அடியில் இருந்து கிடையாக 30 மீட்டர் தூரத்தில். ஸோ கோபுரத்தின் அடியிலேருந்து கிடையாக 30 மீட்டர்ண்டா இங்கே வரலாம், இங்கே வரலாம், நீ எங்கே போனாலும் ஓகே. ஸோ நாங்கள் படத்துக்குள்ளேயே வரணும்னா உள்ளவா, நீ படத்துக்கு வெளியில் போக போகிறேன்னாலும் போடா. அது கிடையாகண்டா சி இருக்கிற புள்ளியா சிக்கு எதிர்பக்கமா எந்த பிரச்சனையும் இல்லை. கிடையாக 30 மீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு புள்ளியில் இருக்கிற மொத்தமாக அது ஒரு 60 கொஞ்சம் தூரமாக இருக்கும்னு நினைப்போம். அது சில நேரம் இது சியை தாண்டி கூட போகலாம், அது எனக்கு தெரியலை. ஏன்னா எனக்கு ஏ பிசி இந்த நீளத்தை இது வரைக்கும் நாங்கள் கணிக்கலை. அது சில நேரம் அந்த 30 மீட்டர்ன்றது சிக்கு அங்கால இருக்கிற புள்ளியாக கூட இருக்கலாம், அதெல்லாம் நமக்கு தெரியாது. உள்ளுக்குள்ளே போட்டிருக்கோமா. ஏன்னா கோபுரத்தின் அடியிலிருந்து கிடையாக 30 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள எல்லைக்கல் சியின் மீது நிற்கும் ரவிக்கு ரகு தென்படும். ஸோ ரவியில எங்க வந்து நிற்கிறாருண்டா இங்கே தான் நிற்கிறார். அந்த 30 மீட்டர் தூரம் மொத்த தூரமும் இங்கே தான் என்ன. ஸோ பிசி இந்த நீளத்தை தான் 30 மீட்டர்னு சொல்றாங்க. ஒருவேளை கணிச்சு பார்த்தா 30 மீட்டர் வருமோ தெரியல, கணிச்சு பார்த்தா வருமோ தெரியல, கிட்டத்தட்ட 30 மீட்டர் வருமாக்கும். ஏன்னா இல்லைன்னா என்ன நம்பிக்கையில் அவர் சொல்றார். ஒரு சும்மா கணிச்சு பார்ப்போமா பிள்ளைகள், பிசி இந்த நீளத்தை ஒரு ரை பண்ணி பார்ப்போமே. பிசி இந்த நீளம்ண்டா பிசி இந்த நீளம் வேணுமெண்டா சும்மா கேள்வி இந்த அறிவுக்காக இது சரியாக போட்டிருக்கோன்னு ஒரு சின்ன டவுட் ஒன்று எனக்கு இருக்கு, ஒரு அதுக்காண்டி பார்க்குறேன்னா எழுத்து என்ன தமிழாக்கம் செய்யும் போதும் சில நேரம் டிரான்ஸ்லேஷன் பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையோண்டு ஒருக்கா பார்க்குறதுக்கா பிசி இந்த நீளம்ண்டா இந்த குறித்த கோணத்துக்கு அயல் பக்கம் அயல் பக்கம் செம்பக்கம் சம்பந்த தந்ததை தாண்டா பயன்படுத்தணும், கண்டதை பயன்படுத்தக்கூடாது ஒரு நாளும். தந்ததுக்கும் கேட்டதுக்கும் இடையில அயல் பக்கம் செம்பக்கம் சம்பந்தப்பட்ட விகிதம் என்றா கொஸ் விகிதம். கொஸ் 64 பாகை 37 கலை சமன் அயல் பக்கத்தின் கீழ் செம்பக்கம், கிட்டத்தட்ட வரும் போலோட இல்லாட்டி இப்படி போட்டுக்க மாட்டாங்க. அயல் பக்கம் பிசி செம்பக்கம் 70 கொஸ் 64 பாகை 37 கலை. இந்த பெருமானத்தை கொஸ் அட்டவணையில் அதே அட்டவணை தான் 64 பாகை 37 கொஸ் இந்த 64 பாகை 64 64 37 0 10 20 30. ஸோ 64 30 இருக்கிறது 40 0 5 7 1 2 3 4 5 6 7 18 கழிக்கணும். 0.4305 18 கழிக்கணும்டா. 5லேருந்து 8 போகாது, கடன் எடுத்தா 15, 15லேருந்து 8 போனால் 7. இவர் கடன் எடுத்து கொடுத்ததால் இங்கே 9 இருக்கும், 9லேருந்து 8 போனால் 8. இவர் கடன் கொடுத்தவர் 2 4 0. ஸோ 0.4287 வரும். 0.4287 வரும். ஸோ பிசி சமன் 0.4287 70ஆல் பெருக்கோணும். தசத்தை மறந்து பெருக்குவோம், அதே நேரம் பூஜ்ஜியத்தை போட்டுட்டு பெருக்குவோம், 7ஆல் பெருக்குவோம். 49 9 போட்டு 4 மிச்சம், 56 4 60 சைவரை போட்டு 6 மிச்சம், 14 6 20 சைவரை போட்டு சரியாக வருது பாருங்க, 20 சைவரை போட்டு 2 மிச்சம், 28 2 30, 28 2 30. தசத்துக்கு பின்னால் 4 தானம் இருக்கணும். அது ஒரு மூன்றாம் தசமானத்தில் தான் ஒரு 9 இருக்குது. மிக மிக கிட்டவா 30 மீட்டர். ஸோ சரியாக அந்த தூரத்தை இப்போ தான் தாராங்கள். அதாவது கிடையான தரையில் 30 மீட்டர் தூரத்தில் நிற்கும் ரவி, இந்த இடத்துல ரவி நிற்கிறார். ரகு இறங்கி வந்த ரகுவை பார்க்க போகிறார். ஸோ ரகுவை பார்க்க போகிறாருன்னா சாதாரணமான ரவி இந்த பார்வை அவற்றை உயரத்தை புறக்கணிச்சா கிடை. ஸோ அதிலேருந்து அவர் அந்த ரகுவை பார்க்குறது, இப்போ ரகு 12 மீட்டர் கீழே நிற்கிறார். ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் அவற்றை ஏற்ற கோணம் என்ன அப்படின்றதான் கேள்வி நிற்கிறேன். பாப்போம். 60 பாகைக்கு கிட்டியதாக இருக்கும் என காட்டுக, ரவியின் உயரத்தை புறக்கணித்து கொள்ளுங்க. சரி, இப்போ நமக்கு இந்த இடத்துல இந்த கோணத்தை ஏற்ற கோணம்ன்றது கிடையிலிருந்து எவ்வளவு தூரம், இந்த குறித்த கோணத்தை காணணும். டீட்டான்னு வெப்பம். இந்த குறித்த கோணத்தை நான் காணணும்னா எனக்கு ரெண்டு பக்கம் நீளம் தெரியும். இந்த செங்கோணம் கோணத்தில் ரெண்டு பக்கம் நீளம் தெரியணும். இப்போ நாங்கள் வந்த ரெண்டாவது செங்கோணம் கோணத்தில், இது ரெண்டாவது செங்கோணம் கோணம், இந்த செங்கோணம் கோணத்தில் எனக்கு ரெண்டாவது பக்கம் வேணும். எந்த பக்கம் தெரியும்? கணிக்கலாம். எது? இந்த நீளத்தை காணலாம். மொத்தமாக 63 மீட்டர் ரெண்டு கண்டிருக்கேன் தானே. ஸோ அந்த 63லேருந்து இந்த 12 கழிச்சு விட்டால் 51 மீட்டர் ரெண்டு வரும். எது?
அந்த குறித்த உயரம், இப்போ ரகு நிற்கிற உயரம். ஸோ இதை வச்சு கொண்டு தான் நாங்கள் என்னத்தை காணணும்டா, டீட்டாவை காணணும். இந்த டீட்டா சார்பாக இந்த தெரிந்த ரெண்டு பேரும் யார்? டீட்டாவுக்கு இவர் யார்? இவர் யார்? எதிர்பக்கம், எதிர்பக்கம் அயல் பக்கம் சம்பந்தப்பட்ட விகிதம் டான் விகிதம். ஸோ டான் டீட்டாண்டே போடுறேன். மூன்றாவது கேள்வி, டான் டீட்டா சமன் எதிர்பக்கத்தின் கீழ் அயல் பக்கம். டான் டீட்டா எனக்கு டான் என்ன டீட்டாண்டு டீட்டாவை தான் காண வர்றேன். இந்த முறை கோணம் தெரியாது. ஸோ நம்ம நேர அட்டவணைக்கு போனால் எதிர்பக்கம் தெரியும். எதிர்பக்கம் 30 கண்டா 51, கிட்டத்தட்ட 51. அயல் பக்கமும் கிட்டத்தட்ட 30. ஸோ எதிர்பக்கத்தை அயல் பக்கத்தால் பிரித்தா என்ன விட வரும்? ஸோ 30ஆல் பிரிப்போம்டா, 30ஆல் பிரிப்போம். என்ன மூன்றாம் பாவாடு தெரிஞ்சவனுக்கு 30ஆம் பாவாடு தெரியாதா? பிரிக்கக்கூடிய நம்பர் என்ன? 30ஆல் பிரிக்கிறேன்னா இதில் இல்லை, சேர்த்து பார்த்தா 51 இருக்குது 30. ஒரு முறை 30 கழிச்சா 21 வரும். அடுத்த தசந்தாண்டைக தசம் தசத்துக்கு பின்னால் இருக்க சைபர் ரங்கினா 210 30 7 முறை. ஸோ 210 முடிஞ்சு முதலாம் தசமதானத்தோடு வந்துடுச்சு. எத்தனை வந்துடுச்சு? 1.7 வந்துடுச்சு. டான் விகிதத்தில் சில சந்தர்ப்பங்களில் 4 தசமதான எண் வர்ற மாதிரியும் இருக்கு, சில சந்தர்ப்பங்களில் 3 தசமதான எண் வர்ற மாதிரி இருக்குது. குறைஞ்சபட்சம் 3 தசமதான எண், இல்லைன்னா 4 தசமதான எண் வேணும். 1 தசமண்டு வரணும். டான் இன்வெர்ஸ் அப்படி நான் பாவிக்கிறேன் பிள்ளைகள், நான் டான் இன்வெர்ஸ் இந்த வேலை தான் பாவிக்க போகிறேன். இது யாருடைய விகிதம்? டான் இந்த எந்த கோணத்துக்கு வருமன்றதை டான் அட்டவணைக்குள்ள போயிட்டு இந்த விகிதத்தை தேடுவோம். டான் அட்டவணை கவனிச்சு கொள்ளுங்கோ. நாங்கள் உலகம் பார்த்தது சைன் அட்டவணை, கொஸ் அட்டவணை. இப்போ டான் அட்டவணைக்கு போகிறோம். டான் அட்டவணைக்கு போய் கவனமாக டான் அட்டவணைக்கு போய் 1 தசம், கவனம், இங்கே 0.7 இருக்கும், 1.7 இருக்கும். 1.7க்கு போகிறோம். ஏன் 2.7 கிடக்கும் டான் இல்லை, கொசுக்கு அப்படி இருக்காது. 1.7க்கு வந்துட்டோம். இங்கே இதெல்லாம் 1 தசம் தானே. இங்கே 45 புறம் எல்லாமே 1 தசம் தானே. 1.7 0 0 என்ன 1.7ண்டா இங்கே இருக்குது 1.7, இதெல்லாம் 1 தசம் தான் பிள்ளைகளா. 1.7090 தாண்டி இருக்குது. ஸோ நான் முன்னுக்கு இருக்கிறத தான் பார்க்கணும். இதுதான் எனக்கு மாட்டுப்பட்டார். இவர் எங்கே இருக்கிறார்? 59 பாகை எத்தனை கிளை? 30 கிளையில இருக்கிறார். எனக்கு இன்னும் எத்தனை வேணும் அந்த சைபர் சைபர் ஆக்குறதுக்கு? 23 வேணும். ஸோ இதே ரோவில் அப்படியே 23 தேடி போனால் இருக்கு, நல்ல காலம் இருக்குது. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற எடுக்கணுமா? மட்டம் தட்ட கூட, அதாவது மட்டம் தட்டி முடிக்க போகிறோம். ஸோ பக்கத்தில் இருக்க எடுக்கணும். ஸோ 23 எங்கே இருக்குது? 2ல் இருக்குது. ஸோ இந்த குறித்த விகிதத்தை தரக்கூடிய டேன் விகிதம் எது? எந்த கோணத்துக்கு டேன் விகிதம் பார்த்தா இந்த குறித்த நம்பர் தசமம் பெறும் 59 பாகை 59 பாகை 32 கலைக்கு நான்கள் காத்தமண்டா அது. ஆகவே இதிலிருந்து அந்த குறித்த கோணத்தை கண்டுபிடிச்சிட்டோம். ஆகவே டீட்டா சமன் 59 பாகை 32 கலை. 59 பாகை 32 கலையை மட்டம் தட்டினாலே அது அண்ணளவாக எங்கே வரும்? 60 பாகை. ஏன் என்ன சார்? சார் 3 இருக்கு, மட்டம் தட்டினா கீழே வரும்ன்றீங்களாண்டா. டேய், இந்த இடத்துல நடு எது? நேரம் மாதிரி 30ஓட அங்கால 30க்கு கீழே இருந்தால் 59 பாகைக்கு மட்டம் தட்டப்படும். 30க்கு மேலே இருந்தால் ஏன் 60 பாகை ஒரு கிளை, சாரி மாறி சொல்கிறேன், 60 கிளை ஒரு பாகை, 60 கிளை ஒரு பாகை. ஸோ 30க்கு கீழே இருந்தால் தான் 59க்கு வரும். ஆகவே நாங்கள் வசனத்திலையும் கொடுக்கணும். ஏன்டா கேட்டது வித்தியாசமான ஒரு கேள்வி. எப்படி கேட்டாங்க? கிட்டியதாக இருக்கும், 60 பாகைக்கு கிட்டியதாக இருக்கும். ஆம், 60 பாகைக்கு. ஆகவே அந்த கோணம் 60 பாகைக்கு கிட்டியதாக காணப்படும். சரி, புள்ளித்திட்டம் சொல்கிறேன் பிள்ளைகள், உங்களுக்கு தேவையானதுக்கு மட்டும் புள்ளித்திட்டம் சொல்கிறேன். படத்தில் தகவல்களை குறிக்கிறது அந்த ஏற்ற இறக்க கோணம் சரியாக இந்த இடத்துல குறிச்சுக்கோணும், வேறு கதை பேச்சுக்கு இடமே இல்லை. அதே மாதிரி 30 மீட்டர் இல்லை, எது சொல்லியிருந்தது 70 மீட்டர் குறிக்கிறதுக்கும் செங்கோணம் குறிக்கிறதுக்கும் ஒரு மார்க்ஸ் ஒரு மார்க்ஸ் படி படத்தில் தகவல்களை குறிக்கிறதுக்கு 3 மார்க்ஸ். அதுக்கு பிறகு நீங்கள் சைன் விகிதம் பாவிச்சிருந்தாலும் சரி, கொசு விகிதம் பாவிச்சிருந்தாலும் சரி, சரியாக விகிதத்தை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ். அதை வச்சு நீங்கள் அந்த பெருமானத்தை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ். பிறகு அதை மட்டம் தட்டி அந்த குறித்த விடையை கொடுக்கறதுக்கு ஒரு மார்க்ஸ். மொத்தமாக இதுக்கு ஒரு 3 மார்க்ஸ். திரிகோண கணித விகிதத்தில் அந்த அட்டவணையை டேன் அட்டவணையை பாவிச்சு, இதெல்லாம் தேவையற்றது, நான் உங்களுக்கு விளக்கத்துக்கு சொன்னது பிள்ளைகள். டேன் அட்டவணையை பாவிக்கணுமன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், அதில் பாவிச்சு அந்த தசம எண்ணில் எடுக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், எங்கடா இருக்குது தசம எண்ணில் எடுக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், அதை வச்சு டேன் இன்வெர்ஸ் காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், அது 60 பாகைக்கு கிட்டியதாக இருக்கும் அப்படின்றத காண்றதுக்கு ஒரு மார்க்ஸுமா. மொத்தமாக உங்களுக்கு 10க்கு எத்தனை கிடைச்சிருக்குன்றதை போடும் கூட ட்ரை பண்ணி பார்ப்போம், என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம்.